அம்மா, நான் வெளிநாட்டுக்கு போயிட்டு வரேன், சிங்கப்பூருக்கு. அது வரைக்கும் பத்திரமா இரு, வீட்டெல்லாம் பார்த்துக்கம்மா. அண்ணா, அது வரைக்கும் வேற எங்கெங்க போய் அலைஞ்சிட்டாத, வரட்டுமா?
என்னங்க, எப்போ என்னை மட்டும் கூட்டின்னு போக போகிறீங்க? நீங்கள் மட்டும் ஃப்ளைட்டில் அடிக்கடி போகிறீங்க, என்னை எப்போங்க கூட்டின்னு போக போகிறீங்க?
கவலைப்படாத செல்லம், லேடிஸுங்க இப்போ தான் பஸ்ஸு ஃப்ரீயாக விட்டு இருக்கிறாங்க. கவலைப்படாதம்மா, இன்னும் கொஞ்ச நாள் பிளைட்டு ஃப்ரீயாக விடுவாங்க, அப்போ கூட்டிகிட்டு போகிறேன் உன்னை.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
அக்கா, ஒரே போர் அடிக்குதுக்கா, எதுனா பண்ணலாமா?
எனக்கு தான் போர் அடிக்குது, என்னடி பண்ணலாம்?
என்கிட்ட ஒரு சூப்பர் ஐடியா இருக்குதுக்கா, அது பண்ணலாமா?
அப்படின்னா ஐடியாடி?
பக்கத்து வீட்டு காலிங் பெல்லு சும்மா தான் இருக்குது. நான் என்ன பண்ணுறேன், காலிங் பெல் அடிச்சுட்டு ஓடிடுறேன். நீ என்ன பண்ணு, அவங்க வெளியே வந்து பார்க்குறாங்களா நின்று பாரு, சரியா?
நீ அடிச்சுட்டு ஓடிடுவ, நான் நின்று பார்க்கணுமா?